நான் விஜயகுமாருங்க, பொள்ளாச்சியிலேருந்து பேசுகிறேன். நான் ஆக்சுவலாக இந்த கோர்ஸ் அட்டன் பண்ணுறதுக்கு அந்த vethathiri maharishi யோட தத்துவங்களும் தெரிஞ்சுக்கலாம், என்ன உடற்பயிற்சி செய்கிறாங்க, என்ன இது அப்படிங்கிறத கற்றுக்கிறதுக்காக நான் வந்தேங்க. ஆனால் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒவ்வொரு பயிற்சியும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. கை பயிற்சி, கால் பயிற்சி அப்படின்னு சொல்லி எல்லாம் லைனாக சொல்லி கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சுங்க. இங்கே ஆக்சுவலாக வந்து எனக்கு லெக் பெயின் இருந்துச்சுங்க. லெக் பெயினில் வந்து இந்த தொடைக்கு மேலே வந்து ஒரு ஒரு பிடிப்பு மாதிரியே இருக்கும். ஒரு ஒரு பெயின் மாதிரியே இருந்தங்காட்டி இந்த அக்கு ப்ரெஷரு அந்த மாதிரி நான் வந்து டாக்டர்ஸ் கிட்ட போயிருந்தேன். அவங்க வந்து மசாஜ் பண்ணி விடுவாங்க. டெய்லி வந்து 1 hour அந்த மாதிரி போகணும். அதுக்கப்புறம் வந்து நான் இந்த பயிற்சி பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்கு அந்த வஜ்ராசனம் பண்ணணும்னா, இதில் வஜ்ராசனத்தில் உட்கார்ந்து பழகணும். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு உட்கார்றதுக்கு. பட் ஆனால் அதை நான் வந்து ரெகுலராக உட்கார்ந்து அந்த இந்த கண் பயிற்சியெல்லாம் பண்ணும்போது வஜ்ராசனம் அந்த மாதிரி உட்கார்ந்து நான் பண்ணும்போது எனக்கு வந்து ஃபியூ டேஸ்லேயே வந்து அது நார்மல் ஆயிடுச்சு. அந்த பெயினே பார்த்தீங்கன்னா இல்லாமல் போயிடுச்சு. அது எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. அப்புறம் நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன், நோஸ் ஒன்று பிளாக்ல இருந்துச்சு. அந்த கபாலபதியும் அந்த நாடி சுத்தி பண்ணும்போது எனக்கு அது வந்து ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. அதனால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்னும் மேலும் அடுத்த கோர்ஸும் ஜாயின் பண்ணலாங்கிற ஐடியாவில்.